வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. விஜயுடன் கூட்டணியா ஓபிஎஸ்ஸின் புது முடிவு. வாங்க வீடியோவை மூலியமாக காணலாம். அதாவது தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான ஒன்பது மாதங்களே உள்ள நிலையில் தங்களது அரசியல் கட்சி பணிகளையும் அந்தந்த கட்சிகள் தீவிரப்படுத்தி வருகிறதா. அந்த நிலையில்தான் திமுக கூட்டணி எந்த மாற்றமின்றி இயங்கி வருகிறதா. அதனைத் தொடர்ந்து பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைந்துள்ள நிலையில்தான் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இப்போதும் பாஜக கூட்டணியில் இருப்பதாக கூறி வருகிறாராம். அதிமுகவுடன் இணைவது அவரது முயற்சிகள் அனைத்தும் தோற்று போய்விட்டதாம். அதனிடையே தான் அதிமுகவுடன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இணைந்து தொடர்பான கேள்விக்கு அது அதிமுகவின் உள்கட்சி விவகாரம் என ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா கூறிவிட்டார். அதனால் என்னவோ ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் இணைய பாஜகவும் ஆர்வம் காட்டுவதில்லை என தெரிகிறதா. அதே சமயம்தான் அதிமுக கூட்டணிக்கு ஒரு கூட்டணியாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், டிடிவி தினகரன் ஆகியோரும் தொகுதிகள் ஒதுக்குவதை தாமே மேற்கொள்வதாக பாஜக திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிகிறதா. இதனால் என்னவோ இவ்விரும் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறதா. இதனைத் தொடர்ந்துதான் அதிமுகவுடன் இணைப்பு சாத்தியமாக இல்லை நிலையில்தான் பாஜக தம்மை பலியாக்கி விடுமோ என்று என்கிற அச்சத்தில் இருக்கும் ஓபிஎஸ் அவர்கள் தம்மை எப்படி வழிப்படுத்திக் கொள்வது என்பதுதான் தொடர்பாகவும் பாஜக கூட்டணியில் நீடிப்பதா அல்லது விலகுவதா என முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார் ஓபிஎஸ் அவர்கள். இது தொடர்பான ஜூலை பதினாலாம் தேதி அவருடைய ஆதரவு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தான் இந்த ஆலோசனை நடத்தப்படும் என்றும் உள்ளார். மாவட்ட செயலாளர்கள் சிலர் தவெகவுடன் கூட்டணி அமைக்க பன்னீர்செல்வத்துக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தேர்தல் கூட்டணி தொடர்பான ஓபிஎஸ்ஸின் அதிரடி முடிவு எடுத்து விஜயின் தலைமையிலான கூட்டணிக்கு போகவும் வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறதா. இந்த நிலையில்தான் விஜய் அவர்கள் தான் எந்த கட்சியிலும் கூட்டணி வைக்கவில்லை, தான் அந்த கட்சியில் கூட்டணி சேர்வு இருப்பதாகவும் வாய்ப்பு இருப்பதாகவும் ஓபிஎஸ் அவர்கள் கூறப்பட்ட நிலையில் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.